ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப happy Sunday. Mahanadhi Sunday promo வந்தாச்சு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது தான். கொஞ்சம் என் வாய்ஸ் இக்னோர் பண்ணிக்கோங்க, கோல்டாக இருக்குது. விஜய் வந்து நிவினை கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வருவார் அப்படின்னு தெரியும். பட் அவங்க பேரண்ட்ஸோட பெர்மிஷனோட தான் கூப்பிட்டு வராருன்னு நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிட்னாப்பிங் ட்ராக் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சிருந்தோம். பட் கிட்னாப்லாம் பண்ணல போல. வந்து ஜஸ்ட் காவேரி டீஸ் பண்ணுறதுக்காக தான் பசுபதி அங்கே வந்து இருக்காரு. என்ன ஆனாலும் நிவினை வந்து கூப்பிட்டு வர முடியாது விஜயால அப்படின்னு சொல்லும்போது அழகாக விஜய் வந்து அவரோட ஓன் ஸ்டைலில் நிவினை கொண்டு வந்து நிறுத்தி, நாழி ஆகுது, சீக்கிரம் யமுனாவை ரெடி பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபைனலி அவங்க ரெண்டு பேரும் திருமண கோலத்துல மாலையும் கழுத்துமா உட்காந்தாச்சு மணமேடையிலேயே. அந்த டைம்ல தான் நிவினுடைய பேரண்ட்ஸ் வந்து மறுபடியும் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் கொடுக்குறாங்க. எனக்கு என்னமோ அவங்களையும் அவங்களையும் சம்மதிக்க வச்சுதான் விஜய் வந்து நிவினை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு வராரு, அவங்கள பின்னாடி வர வைக்கிறாரு போல. பசுபதிக்கே அந்த இடத்துல ஒரு பெரிய ஷாக் இருக்கும் போது. Because எனக்கு தெரிஞ்சு நிவின் வந்து அவங்க பேரண்ட்ஸோட சம்மதத்தோட தான் வந்திருப்பாருன்னு தோணுது. பட் ப்ரொமோல பார்க்கும்போது இல்லைன்ற மாதிரியுமே இருக்கு. ஒருவேளை நம்மளை வந்து ஹைப் கிரியேட் பண்றதுக்காக இந்த மாதிரி காமிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. மேபி ஒத்துக்காமையும் இருக்கலாம், ஒத்துக்கிட்டும் இருக்கலாம். அதெல்லாம் வந்து முன்னாடியே தெரிஞ்சுட்டா சுவாரஸ்யம் குறைஞ்சிடும்னு சொ- சொல்லிட்டு தான் வந்து இப்படி வச்சிருக்காங்க. பார்க்கலாம், அப்கமிங் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் மாலையும் கழுத்துமா இருக்கிறத பார்த்தா நெக்ஸ்ட் வீக்லி, அதாவது கம்மிங் வீக்லி வந்து மேரேஜ் முடிஞ்சிடும் போல. இதுதான் நம்மளுமே எதிர்பார்த்தோம். முடிஞ்ச வரைக்கும் வேகமா இந்த ஸ்க்ரீன் பிளேவை மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. பட் பெரிய சம்பவம் இருக்கு சம்பவம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா இந்த கோவில்ல வச்சு, அது என்னன்னு சொல்லிட்டு தெரியல. சம்திங் இன்ட்ரெஸ்டிங் கம்மிங் அப்படின்னு தான் நம்ம பிரவீன் சார்மே சொல்லியிருக்காரு. ஸோ இனிமே தான் அந்த சம்பவம் வரப்போகுதா என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ப்ரோமோ பார்த்தீங்களா? உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.